தமிழகம் முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. சேலம் மாவட்டத்தில் முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பேர் தேர்வு எழுதியதில் முப்பத்தி மூன்றாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாணவ மாணவியர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் அரசு கலைக்கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கு ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்கும் பணியும் உடனடியாக தொடங்கியது. ஆன்லைன் முறையில் விண்ணப்பம் என்றாலும் அரசு கல்லூரிகளுக்கு வரும் மாணவர்களின் வசதிக்காக அனைத்து கல்லூரிகளிலும் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் சேலம் அரசு இருபாலர் கலைக்கல்லூரியில் ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்க ஏராளமான மாணவர்கள் வருகை தந்தனர். ஆயிரத்தி நானூற்றி அறுபது இடங்கள் உள்ள இக்கல்லூரியில் கடந்த ஆண்டு முப்பத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்த நிலையில் நடப்பாண்டு மேலும் அதிக விண்ணப்பங்கள் வர வாய்ப்பிருப்பதாக கல்லூரியின் முதல்வர் திருமதி செண்பகலட்சுமி தெரிவித்தார்.
பிளஸ் டூ ரிசல்ட் வந்த பிறகு ஏராளமான மாணவர்கள் எங்களுடைய கல்லூரியிலே விண்ணப்பிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மிகவும் ஆர்வத்துடன் நாங்களும் வரவேற்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கல்லூரியிலே ஆயிரத்தி நானூற்றி அறுபது இடங்கள் அரசால் ஒதுக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட இருபது இளங்கலை பாடப்பிரிவுகள் உள்ளன.
பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியான சில மணி நேரத்தில் சேலம் அரசு இருபாலர் கலைக்கல்லூரியில் ஆன்லைனில் விண்ணப்பிக்க மாணவர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
என்னோட நேம் வந்து ரம்யா. நான் வந்து இப்போ டுவெல்த்தில் வந்து ஃபோர் தேர்ட்டி மார்க் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா பிசிஏ சேர்ந்துருக்கேன். எனக்கு வந்து இந்த காலேஜில் சேரணுன்னு நிறைய பெனிஃபிட் இருக்கனால நான் இந்த காலேஜில் சேர்ந்துருக்கேன்.
என் பேர் கவியரசன். நான் வந்து ஐநூற்றி முப்பத்தி நாலு மார்க் எடுத்திருக்கிறேன். இப்போ பிகாம் எடுக்கலான்னு வந்திருக்கிறேன். எனக்கு இந்த கோர்ஸ் பிடிச்சிருக்கு, எடுக்கலான்ட்டு வந்திருக்கேன்.
நான் என் பேர் வந்து சத்திகா. டுடே தான் எனக்கு ரிசல்ட் வந்துச்சு. நான் வந்து செவன் ஆர்ட்ஸ் இங்கே சேலம் இருக்கிற செவன் ஆர்ட்ஸில் வந்து அப்ளை பண்ண வந்திருக்கேன். எனக்கு வந்து பிகாமு, பிசிஏ, கோஆப்ரேஷன், அப்புறம் வந்து பிபிஏ இதெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்காக எங்கள் உதவி மையத்துக்கு வந்திருக்கேன். செவன் ஆர்ட்ஸ் உதவி மையத்துக்கு வந்திருக்கேன்.
பள்ளிக்கல்வி முடித்து உயர்கல்வியில் அடியெடுத்து வைக்க மாணவ மாணவியர் தயாராகி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அரசு கலைக்கல்லூரிகளில் சேர மாணவ மாணவியர் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். சேலம் அரசு இருபாலர் கலைக்கல்லூரியிலிருந்து டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜி விஜயகுமார்.